பதினைந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மேற்கிந்தியாவின் நிலப்பரப்பு மாறிக்கொண்டிருந்தது. நடுத்தர காலத்தின் சிக்கலான அரசியலின் நடுவில் ஒரு புதிய சக்தி எழுந்து வந்தது. இதமிமி அந்த பகுதி பகுதியின் விதியை விரைவில் மறுபரிபாஷை செய்யப் போகும் ஒரு அரசு. இங்கு குஜராத்தில் முசஃபரிட் வம்சத்தின் விதைகள் விதைக்கப்பட்டன. இந்த மாற்றத்தின் மையத்தில் சுல்தான் நாசிர் உத்தீன் அகமது ஷா ஐ இருந்தார். பல நூற்றாண்டுகளுக்கு தன் பாரம்பரியத்தை ஒளிப்பித்த ஒரு முன்னோடியான தலைவர். அவர்களின் தாத்தா முஜஃபர் ஷா முதலாம் பலவீனமான டெல்லி சுல்தானத்திலிருந்து பிரிந்து சுல்தான் என்ற பட்டத்தை முதன்முறையாக பெற்ற ஆளுநராக இருந்தபோது அந்த வம்சத்தின் எதிர்காலத்தை உண்மையில் அகமது ஷா முன்னறிவித்தார். தனது காலத்தின் பல ஆளுநர்களைப் போல அல்லாமல் அகமது ஷா வெறும் வெற்றியாளராக மட்டுமல்ல, அவர் ஒரு உருவாக்குபவர், திட்டமிடுபவர் மற்றும் தனது மாநிலத்தின் நலனில் ஆழமாக ஈடுபட்டவர். அவரது ஆட்சி அசாதாரண நிலைமையிலிருந்து செழிப்பின் காலத்திற்கு மாற்றத்தை குறித்தது. இது பல தலைமுறைகளுக்கு குஜராத் மாநிலத்தை வரையறுத்தது. அஹ்மத் ஷாவின் முதல் பணிகளில் ஒன்றாக இருந்தது பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவது. இது ஒரு சவால். அது வெறும் இராணுவ திறமையை விட அதிகமானதை தேவைப்படுத்தியது. வளமான நாணயம் ஒரு செழிப்பான அரசுக்கு அவசியம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவரது மேற்பார்வையில் தங்கம், வெள்ளி மற்றும் வெள்ளி நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. இவற்றில் பொதுவான வெள்ளி அரை பலூஸ் தினசரி பரிவர்த்தனைகளில் முக்கிய பங்கு வகித்தது. இந்த நாணயங்களில் அவரது லகாப், அவரது அரசரான பட்டம் மற்றும் அச்சிடும் இடத்தின் பெயர், உதாரணமாக அஹ்மத் நகர், இருந்தன. ஒவ்வொரு எழுத்துருவும் வெறும் அலங்காரமாக அல்ல, அது அதிகாரத்தின் அறிவிப்பாக இருந்தது. சுல்தானின் ஆட்சி பொறுப்பை வணிகர்கள் மற்றும் கிராமவாசிகளின் கைகளுக்கு விரிவுபடுத்தியது. இந்த நாணயங்களில் நாசிர் உத் தூன்யா வால்தீன் போன்ற வாசகங்கள், உலகமும் மதமும் உதவியாளர் என்ற அர்த்தம், அஹ்மத் ஷாவின் பொறுப்புகளை எப்போதும் நினைவூட்டியது. நாணயத்தின் பின்புறத்தில் அவரது பெயர் பெரும்பாலும் ஒரு சதுரத்தின் உள்ளே வரையப்பட்டிருந்தது: அஹ்மத் ஷா அல் சுல்தான். குஜராத்தின் மக்களுக்கு இந்த நாணயங்கள் நிலைத்தன்மை, ஒழுங்கு மற்றும் புதிய காலத்தின் சின்னமாக இருந்தன. ஆனால் அகமது ஷாவின் அதிகாரம் ஏற்றம் எளிதானதல்ல. சிங்காசனத்திற்கு செல்லும் பாதை சதி மற்றும் துரோகம் நிறைந்தது. அவரது தாத்தா முஸ்ஃபர் ஷா ஐ தைரியமாக சுதந்திரத்தை அறிவித்தார். ஆனால் வாரிசுத்துவம் ஆபத்துக்களால் நிரம்பியது. அகமது ஷாவின் தந்தை ததார் கான் சிங்காசனத்தை சிறிது காலம் கைப்பற்றினார். ஆனால் தனது சொந்த மாமாவால் கொல்லப்பட்டார். வரலாற்று ஆதாரங்களின்படி அகமது ஷா தந்தையின் மரணத்திற்கு பதிலாக தாத்தாவை விஷம் கொடுத்து பழி வாங்கினார் மற்றும் ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றாம் ஆண்டில் பத்தொன்பது வயதில் சிங்காசனத்தை ஏற்றார்.
அவரது முழு பட்டம் நாசர் உத்துன்யா வாத்தின் அபுல் பாத் அகமது ஷா ஆகும். இது அதிகாரத்துடனும் நம்பிக்கையுடனும் ஆட ரூலிங் செய்யும் நோக்கத்தை வெளிப்படுத்தியது. சுல்தான் ஆன பிறகு அஹ்மத் ஷா உடனடியாக சவால்களை எதிர்கொண்டார். அவரது மாமா கிளர்ச்சி செய்தார். அவரது உறுதியை சோதித்தார். அதனால் பயப்படாமல் அவர் அந்த கிளர்ச்சியை தணித்து தனது ஆட்சியை வலுப்படுத்தினார். பின்னர் மால்வா சுல்தானேட்டை மற்றும் அண்டை மாநிலங்களின் பல ராஜ்புத் ஆட்சியாளர்களை இலக்கு வைத்து இராணுவ பிரயாணங்கள் தொடங்கப்பட்டன. தந்திரமும் வலியையும் பயன்படுத்தி அஹ்மத் ஷா தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்தி குஜராத் பிராந்தியத்தில் ஒரு முக்கிய சக்தியாக மாறியது. எனினும் அகமது ஷாவின் பார்வை வெற்றியால் மட்டுமல்ல. ஆயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் சபர்மதி நதியின் கரையில் முகாம் இடுகையில் அவர் ஒரு அற்புதமான காட்சி காண்கிறார். ஒரு பயந்த முயல் ஒரு கடுமையான நாயை பின்தொடர்கிறது. அவரது ஆன்மீக ஆலோசகர் இதை அந்த பகுதியின் தனித்துவமான வீரத்தையும் ஆவலையும் குறிக்கும் ஒரு குறியீடாக விளக்கியார். ஊக்கமடைந்து அகமது ஷா இந்த இடத்தை தனது புதிய தலைநகராக தேர்ந்தெடுத்தார். அவர் இதனை அகமதாபாத் என்று பெயரிட்டார். தன்னை பற்றியும் மூன்று மதிப்பிற்குரிய சித்தர்களையும் அனைவரும் அகமது என்ற பெயருடையவர்களையும் நினைவு கூர்ந்து நகரம் கவனமாக திட்டமிடப்பட்டது. வலுவான சுவர்களும் விசாலமான தெருக்களும் பரபரப்பான சந்தைகளும் பெரிய பொது கட்டிடங்களும் கொண்டது. அகமதாபாத் விரைவில் ஒரு வர்த்தக மற்றும் பண்பாட்டு மையமாக மாறியது. வணிகர்கள், கைவினையர்கள் மற்றும் அறிஞர்களை ஈர்த்தது. அகமத் ஷா ஜமா மசூதி மற்றும் தீன் தர்வாஜா போன்ற புகழ்பெற்ற கட்டிடங்களை கட்ட ஆணையிட்டார். இவை இந்திய சராசீனிய கட்டிடக்கலைக்கான சிறந்த உதாரணங்களாகும் மற்றும் இன்றும் நிலைத்திருக்கின்றன. அஹ்மத் ஷாவின் ஆட்சியின் அடிப்படை கம்பி நீதி ஆகும். ஒரு கதைப்படி, ஒரு நாள் அவரது மருமகன் கொலை செய்தான். நீதிபதி இரத்தப் பணத்தை ஏற்றுக்கொண்ட போது அஹ்மத் ஷா தலையீடு செய்து தண்டனை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அறிவித்தார். பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும். அவர் தனது மருமகனை தூக்கிலிட உத்தரவிட்டார். தனது ராஜ்யத்தில் நீதி விற்கப்படாது என்ற வலுவான செய்தியை அனுப்பினார். புரத்தினியின் ஆண்டுகள் அகமது ஷா ஐ குஜராத்தை ஆட்சி செய்தார். அது ஒரு நிலைத்தன்மை, வளர்ச்சி மற்றும் பண்பாட்டு சாதனைகளின் பொற்காலத்தை வழி நடத்தினார். அவர் உயரியவர்களை ஒன்றிணைத்தார், வர்த்தகத்தை ஊக்குவித்தார் மற்றும் நிலையான பாரம்பரியத்தை விட்டுச் சென்றார். இருப்பினும் அவரது மிகப்பெரிய பரிசு அகமதாபாத் இன்று குஜராத்தின் அடையாளத்தையும் ஆவியையும் வரையறுக்கும் ஒரு நகரம். அஹ்மத் ஷா நான் ஒரு சுல்தான் மட்டுமல்ல, அவர் ஒரு புதிய காலத்தை உருவாக்கியவர் மற்றும் இன்றும் மேற்கிந்தியாவின் இதயத்தில் பிரகாசிக்கும் ஒரு பாரம்பரியத்தின் நிறுவனர் ஆவார். இந்த பயணத்தில் இந்த நேரத்தில் எங்களுடன் சேர்ந்ததற்கு நன்றி. நமது அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அங்கே நாகரிகங்களை உருவாக்கிய நாணயங்களின் மூலம் வெளிப்படுத்தப்படும் இன்னொரு சுவாரஸ்யமான வரலாற்று பகுதியை நாம் கண்டுபிடிப்போம். அப்போது வரை ஒவ்வொரு நாணயத்தின் பின்னணியில் உள்ள கதைகளை ஆராய்ந்து தொடருங்கள்.